Chennai RK நகரில் அதிகாரிகள் துணையோடு அதிமுகவினர் SIR பணிகளில் மோசடி செய்வதாக திமுக MLA குற்றச்சாட்டை தெரிவித்துள்ளார். RK நகர் தொகுதிக்குட்பட்ட எழில் நகர் பகுதியில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் நடைபெற்று வருகிறது. இங்கு பொதுமக்கள் பூர்த்தி செய்து கொடுக்கும் SIR படிவங்களை பூத் நிலை அலுவலர் உமா மகேஸ்வரி அதிமுக நிர்வாகிகள் விஜயகுமார், மணிகண்டன் ஆகியோரிடம் வழங்கியதாக திமுக சட்டமன்ற உறுப்பினர் எபினேசர் குற்றச்சாட்டை தெரிவித்துள்ளார். பூர்த்தி செய்யப்பட்ட SIR படிவங்களை அதிமுக நிர்வாகிகள் நகல் எடுப்பதற்காக எடுத்து சென்றதாக கூறும் அவர், அவற்றை கைப்பற்றி மண்டல அலுவலகத்தில் ஒப்படைத்ததாக கூறுகிறார். இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த MLA Ebenezer, சம்பந்தப்பட்ட அதிமுக நிர்வாகிகள், BLO அதிகாரிகள் ஆகியோர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தெரிவித்தார்.
BLO கிட்ட இருக்க வேண்டிய அரசுக்கு சொந்தமான அந்த ஆவணத்தை இந்த தினம் எப்படி அதிமுகவினர் பொதுவெளியிலே அதை நகல் எடுக்கிறார்கள், அது அவர் கைக்கு எப்படி சென்றது என்பது எங்களுக்கு மிகவும் வியப்பையும் அதிர்ச்சியும் அளித்தது. இது குறித்து மண்டல அலுவலகத்திலே நாங்கள் புகார் அளித்திருக்கின்றோம். குறிப்பாக அந்த படிவங்கள் எல்லாம் நாங்கள் அதை ஆய்ந்து பார்க்கும்போது அதில் 100க்கு 95% திமுகவின் வாக்குகளாக இருக்கிறது. சில வாக்குகளை அவர்கள் கள்ளத்தனமாக சேர்ப்பதற்கான முயற்சிகளையும் எடுத்திருக்கிறார்கள் என்பது இதிலிருந்து தெரிய வருகிறது. இதை பார்க்கின்ற போது இது ஒரு இடத்தில் தான் நடந்ததா இல்லை அனைத்து பாகங்களில் நடந்ததா என்கின்ற ஒரு அச்சத்தை எங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கிறது.